வணக்கம். நாடார் சமுதாய இளைஞர்களுக்கு நம்ம ஒரு கொள்கையோடு இருக்கணும். இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து ஒரு கொள்கையோடு இருந்தால் மற்ற சமுதாயத்துக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிக்காரங்களாக இருந்தாலும் நம்ம சமுதாயத்தையும் நம் தலைவர்களையும் இழிவுபடுத்தி பேச முடியாது. நம்ம ஒரு கொள்கையை கையில் வச்சுக்காங்க. கொள்கைன்னு சொல்கிறத விட உறுதிமொழி. மொத உறுதிமொழி, கலாச்சார திருமணத்தில் ஈடுபடவே கூடாது. மற்ற சமுதாயத்தை பெண்களை திருமணம் செய்யணும்னு சொல்லி ஒரு எண்ணம் கூட வரவே கூடாது. முதல் உறுதிமொழி. ரெண்டாவது, பீடி, சிகரெட்டு, மதுபானம், காமம் இது போன்ற எச்ச செயலில் ஈடுபடக்கூடாது. அது பெரிய கேடு, உடம்புக்கும் கேடு, அதாவது வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் கடைப்பிடிக்கணும். மூன்றாவது வந்து ஜாதி தீண்டாமை மற்றும் மத உணர்வை வந்து நமக்குள்ளே திணிக்கக்கூடாது. மூன்றாவது ஒரு உறுதிமொழி. ஏன்னா அது வந்து மதம் பிடிச்சாலும் கேடு தான். நம்ம ஜாதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்த ஜாதியை வந்து நம்ம வந்து கணக்கில் எடுக்கவே வேண்டாம். நாலாவது, இந்தியா வல்லரசாவதுக்கும் தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு போகாத அளவுக்கும் நம்ம பாடுபடணும். நாலாவது உறுதிமொழி. அஞ்சாவது உறுதிமொழி, நாடார் குடும்பம் கல்வி, வீரம், ஒழுக்கம், பொருளாதாரம், கலாச்சாரம் இப்படி அழிஞ்சு போகாத அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும், பாடுபடணும். இது அஞ்சாவது ஒரு உறுதிமொழி.